ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Uttarardh இருக்கக்கூடிய தேர்ட் பேப்பரில் திருத்திய பத்ரு அதில் இருக்கக்கூடிய tripathaga அதில் செகண்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். ஹிந்தி காவியமே prakriti chitran. ஹிந்தி காவியங்களில் வந்து இயற்கையினுடைய சித்திரன், அதாவது எப்படி வர்ணிப்பது, அது வந்து எப்படி இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு என்ன சொல்கிறது, இந்த ஹிந்தி காவியமே prakriti chitran அப்படின்றத நான் ஒவ்வொரு தடவையும் எடுக்கணும் அப்படின்னு வந்து வைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ஒர்க் வந்துடுது. அட்லீஸ்ட் இன்றைக்காவது எடுத்து முடிப்பேன்னு நம்புகிறேன். நிறையா டைம் எடுத்துகிட்டு பாதியில் பாதியில் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு மறுபடியும் டெலிட் பண்ணுறது, மறுபடியும் விடுறது, இப்படியே பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, I hope இன்றைக்காவது எடுத்துருவேன் நம்புகிறேன். ஓகே, ஹிந்தி காவியமே prakriti chitran. இதில் வந்து நிபந்துகார் பரிச்சயன்றதில் வந்து பாபு குலாப்ராய் அவர்களால் எழுதப்பட்டதான். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ஹிந்தி கவிதாமே ராஷ்ட்ரிய விசார்தாரா பார்த்துருப்போம். அதில் இருக்கக்கூடிய சேம் இன்ட்ரோவே தான் இதுலேயும். ஓகேவா? இந்த குலாப்ராய் அவர்களினுடைய தான் வந்து எத்தனை இருக்குது, ஃபஸ்ட்டு 9மே. ஓகேவா? ஸோ நிறைய இதில் 9 வரைக்குமே பாபு குலாப்ராய் அவர்களினுடைய நிபந்துகார் பரிச்சயம் சேம் அதே தான். இப்போ பிரஸ்தாவனா முன்னுரை பார்க்கலாம். பிரேம் சௌந்தர்ய ஈஸ்வர் ததா பிரகிருதி கி கோயி சர்வமானிய பரிபாஷா அபி தக்கு நஹி பனி. அதாவது பிரேம் காதல், சௌந்தர்ய அன்பு அழகு, ஈஸ்வர் கடவுள், இது எல்லாத்துக்குமே வந்து பிரகிருதி கி கோயி மற்றும் இந்த இயற்கை, இது எல்லாத்துக்குமே எந்த ஒரு சர்வமானிய பரிபாஷா, எல்லாத்துக்கும் பொதுவான அதற்குன்னு ஒரு பரிபாஷா அப்படின்னா இது இப்படி தான் அப்படின்றதற்கான ஒரு வரையறை அப்படின்றது அபித்தக்கு நஹி இதுவரைக்கும் இல்லை, உருவாக்கப்படலை. ஆலம்பன் உத்தீபன் ஆதி தோ ரூபோமே பிரகிருதி கா சித்ரன் சாகித்யமே கியா ஜாத்தா ஹே. ஆலம்பன் உத்தீபன்றது ஆல்ரெடி நமக்கு தெரியும். அதாவது ஆலம்பன் அப்படின்னா இயற்கையை வந்து எந்த ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய உணர்வை அதை தூண்டுதோ அது. உத்தீபன் அப்படின்னா அதனுடைய எந்த ஒரு பொருள், இப்போ ஒரு சூரியன் நிலா அப்படின்னா அந்த விஷயம் ஓகே, அதனுடைய எந்த ஒரு செய்கை வந்து நமக்கு அந்த உணர்வை தூண்டுதோ அது வந்து உத்தீபன். ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த இரண்டு வடிவங்கள்லையுமே வந்து பிரகிருதி கா சித்ரன் இயற்கையினுடைய வர்ணனை அப்படின்றது சாகித்யமே கியா ஜாத்தாக இலக்கியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹிந்தி சாகித்யமே பிரகிருதி கே ஆலம்பன் ரூப் பகுத் கம் மாத்திரமே பாயா ஜாத்தாக. ஹிந்தி இலக்கியங்களில் இயற்கையினுடைய அந்த வர்ணிப்பில் ஆலம்பன் வடிவத்தில் வர்ணிப்பது அப்படின்றது பகுத் கம் மாத்ரா ரொம்பவும் கம்மியான இதில் தான் வந்து வர்ணிச்சிருக்காங்க. அந்த உபயோகம் ஆலம்பன் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் வந்து உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. छायावादी कवियों ने अपनी कृतियों में prakriti chitran के लिए अधिक स्थान दिया. சாயாவாதி கவிஞர்கள்லாம் தெரியும் இல்லையா?
இயற்கையோட வந்து மனிதனை வந்து தொடர்புபடுத்தி, மனித இயல்புகளை தொடர்புபடுத்தி கவிதைகள் எழுதக்கூடியவங்க. ஸோ அந்த கவிதைகளில் வந்து அதனுடைய அப்னி கிருத்தியும் அந்த கவிஞர்கள் தங்களுடைய படைப்புகளில் prakriti chitran கேலியே இயற்கையினுடைய சித்தரிப்பாக்காக அதிக்ஸ்தான் ரொம்ப பெரிய இடம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய படைப்புகளில் அதிக இடம் இருக்குது. மானவ் ஜீவன் அவர் பிரகிருதி வர்ணன், மனிதனுடைய வாழ்க்கை மற்றும் இயற்கையினுடைய வர்ணனை எப்படி இருக்கு. சாகித்யமே மானவ் கி அபேட்சா பிரகிருதி கா ஸ்தான் கவுன் ஹை. இலக்கியத்தில் வந்து மானவ் கி அபேட்சா மனிதர்கள் அல்லாமல் பிரகிருதி கா ஸ்தான் இயற்கைக்கான இடம் அப்படின்றது இரண்டாம் பற்ற இடமாக இருக்குது, செகண்ட் பிளேஸாக இருக்குது. மகர் உஸ்கா மகத்துவ ஜியாதா he high, ஆனால் அதனுடைய மகத்துவம் அப்படின்றது ரொம்ப அதிகமானதாக இருக்குது. பிரகிருதி உஸ்கே சுக்கு துக்கு கி சிர் சங்கினி ரஹி ஹே. இயற்கைக்கு வந்து பிரகிருதி வந்து அதற்கு அவங்களுக்கான ஒரு சுக்கு துக்கு கி சுகம் துக்கம் இதற்கான ஒரு சிர் சங்கினி அப்படின்னா ஒரு நல் துணையாக இருக்கு. மனுஷ்ய கே கிரியா கலாப் கி ரங்கு ஸ்தாலிகை பிரகிருதி. எப்படி வந்து மனிதனுடைய சுகம் துக்கத்திற்கான ஒரு நல் துணையாக இந்த இயற்கை அப்படின்றது இருக்கோ அதுபோல கிரியா கலாப் அவனுடைய செயல்கள் இது எல்லாத்துலேயுமே வந்து கற்பனை இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து ரங்குஸ்தாலி ஒரு அவனுடைய செயல்கள் அனைத்தையுமே வந்து வண்ணமயமாக மாற்றுவதிலும் வந்து இந்த பிரகிருதி இயற்கைக்கு இடம் இருக்கு. பிரகிருதி கே பினா மனுஷ்ய ஜீவன் கா நாடக் அதூரா ஹி ரஹ ஜாத்தா ஹை. இயற்கை இல்லை அப்படின்னா மனுஷ்ய ஜீவன் மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்ற அந்த நாடகம், வாழ்க்கையை ஒரு நாடக மேடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த நாடகம் அப்படின்றது அதூரா ஹி ரஹு முழுமையற்றதாகத்தான் இருக்கும். பிராகிருத்திக் திருஷ்யோங்கா பிரபாவ், இயற்கையினுடைய அந்த காட்சி அப்படின்றதனுடைய தாக்கம் எப்படி இருக்கு. பிராகிருத்திக் திருஷ்ய அப்னி சக்தி சம்பன்ன பிரபாவ் சே ஹமாரா சுக் துக் ஹர்ஷ் விஷாத் கோ துகுணா சௌகுணா கர் தேத்தே ஹே. இயற்கையினுடைய காட்சிகள், அதனுடைய சக்தி, அதனுடைய செழிப்பு, வளமை தன்மை, அதனுடைய தாக்கம் இதெல்லாம் வந்து ஹமாரே சுக்கு துக்கு நம்மளுடைய சுகம் துக்கம், ஹர்ஷ் விஷாத் நம்முடைய சந்தோஷம் மகிழ்ச்சி துக்கம் இது எல்லாத்தையுமே வந்து துகுணா சௌகுணா, அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி துக்கமாக இருந்தாலும் சரி இது ரெண்டையுமே வந்து துகுணா சௌகுணா இரட்டிப்பாகவும் 4 மடங்காகவும் வந்து மாற்றுது. விரகிணி கோபிகாயே கிருஷ்ண கே வியோகுமே கெஹ்தி ஹே. விரகிணி விரக துக்கம் அதாவது பிரிவு துயரத்தில் இருந்த கோபிகைகள் கிருஷ்ண கே வியோக் கிருஷ்ணனை வந்து பிரிந்திருந்ததன் காரணத்தினால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விபா பினு நாகின் காளி ரதி ஜௌ கஹு ஜாமினி பதி ஜுன்ஹயா டசி உல்டி ஹவை ஜாதி. அதாவது விபா பினு நாகின் காளி ரதி. கிருஷ்ணன் இல்லாத இந்த இரவு ரொம்ப இருள் நிறைந்ததாக இருக்குது. அதாவது ஒரு பிடிக்காத ஒரு இரவாக இருக்குது. கிருஷ்ணன் இல்லாத அந்த பிரிவு துயரத்தை இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க. நிலா ஒளியாகவே இருந்தாலும் அது வந்து அந்த மாதிரியான ஒரு டைம் வந்து ஒரு ட்ரையான ஒரு டைமாக இருக்குது. ஜுன்ஹயா டசி உல்டி ஹவை, அந்த காற்று கூட அவர் இல்லாமல் அடிக்கக்கூடிய அந்த நிலவு காற்று இது எல்லாமே கூட ஒரு துக்கத்தை நிறைந்ததாகத்தான் இருக்குன்னு அவங்களுடைய அந்த பிரிவு துயரத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. மைதிலி சரண் குப்த் ஜி சாந்தினி ராத் கா வர்ணன் யோங் கர்த்தே ஹே. மைதிலி சரண் குப்த் அவர்கள் வந்து நிலவினுடைய அந்த இரவு நிழலை பற்றி இந்த மாதிரி வர்ணிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சாரு சந்திரிகி சஞ்சல் கிர்னே கேல் ரஹி ஹே ஜல் தல்லுமே ஸ்வச்ச சாந்தினி பிச்சி ஹுயி ஹை அவனி அவுர் அம்பாத்தல். அதாவது என்னன்னா சாரு சந்திரிகி சஞ்சல், நிலவொளி இருக்கு இல்லையா, நிலவு சாரு சந்திரிகி சஞ்சல், அந்த நிலவினுடைய அந்த கிரண் ஒளி கதிர் இருக்கு இல்லையா, அது வந்து கேல் ரஹிஹை விளையாடுகிறது, ஜல் தலுமே நீரிலையும் பாறைகளையும் விளையாடுது. ஸ்வச்ச சாந்தினி பிச்சி ஹுயிஹை, அந்த நிலா கதிர் இந்த நில ஒளி இது எல்லாமே வந்து பூமியில் வந்து எப்படி இருக்குன்னா அந்த அதனுடைய அந்த ஒளி அப்படின்றது அவனி அவுர் அம்பிரத்தல் அப்படின்னா அந்த பூமி மற்றும் ஆகாயம் இது எல்லாத்துலேயுமே வந்து அந்த நிலவினுடைய அந்த கதிர் அப்படின்றது பரவி இருக்குது. பஞ்சவட்டியிலேருந்து இங்கே கொடுத்துருக்காங்க. யஹா பிரகிருதி கா வர்ணன் சுர்மய வாத்தாவரன் கி பூமிகா பிரஸ்துத் கர் ரஹா ஹை. இந்த மாதிரி இயற்கையுடைய வர்ணனை அப்படின்றது வந்து அதனுடைய அந்த சூழ்நிலை இது எல்லாமே வந்து பூமிகா பிரஸ்துத் கர் ரஹா ஹை, ஒரு முன்னுரையாக இந்த மாதிரி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லா காவியங்கள் படைப்புகளையும் வந்து இருக்குது. பிராகிருதிக் சித்ரன் கே பிரகார். प्राकृतिक का चित्रण सामान्य रूप से दो प्रकार का होता है. இயற்கையினுடைய அந்த வர்ணனை அப்படின்றது இரண்டு வகையில் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா ஆலம்பன் ரூப், உத்தீபன் ரூப். ஜப்பு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, ஆலம்பன்னா என்ன, உத்தீபன்னா என்னென்னு. ஜப் பிரகிருதி கா சுத்த ரூப் மே வர்ணன் கியா ஜாத்தா ஹை வஹ ஆலம்பன் ரூப் மானா ஜாத்தா ஹை. எப்போ வந்து இயற்கையினுடைய அந்த அப்படியே சுத்த ரூப்புமே அப்படியே எப்படி அந்த இயற்கை இருக்கோ அந்த வர்ணனையை அப்படியே கொடுக்கும்போது அது வந்து ஆலம்பனாக கருதப்படுது, மானா ஜாத்தாகை. ஜப்பு பிரகிருதி ஹமாரே பாவோं को तीव्रता प्रदान करने में सहायक होती है, तब वह उद्दीपन रूप माना जाता है। அதே இயற்கை ஹமாரே பாவம் அதனுடைய அந்த செயல்களினால் உணர்வுகளின் மூலியமாக அந்த அதனுடைய செய்கைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அப்போது நம்முடைய ஹமாரே பாவ் நம்மளுடைய உணர்வுகளை வந்து தீவிரத்தா பிரதான் தீவிரப்படுத்துதோ தீவிரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு சகாயக் ஹோத்திகே உதவுகுதோ அப்போ வந்து அது உத்தீபனாக இருக்குது. ரொம்ப எப்படி இருக்கோ அப்படியே கொடுக்கறது வந்து அந்த இயற்கையினுடைய அந்த வர்ணனை அப்படின்றது ஆலம்பன். அந்த இயற்கையினுடைய எந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக அந்த தீவிரத்தன்மையை ஏற்படுத்துதோ அது வந்து உத்தீபனாக கருதப்படுது. ஆச்சாரிய ராமச்சந்திர சுக்லஜி ஆலம்பன் ரூப்புக்கா அதிக் பிரயோக் கர்த்தே ஹே. ஆச்சாரிய ராமச்சந்திர சுக்ல அவர்கள் வந்து ஆலம்பன் அப்படின்ற அதை தான் வந்து அவருடைய படைப்புகளில் அதிக் பிரயோக் ரொம்ப அதிகமாக உபயோகப்படுத்தியிருக்காரு. यह रूप अपने नाना व्यापारों को मनुष्य को उपदेश देकर उसके गुरु का काम करता है। இந்த வடிவத்தை அவர் வந்து பல்வேறு விதமான மனிதர்களுக்கு உபதேசங்களை வழங்குவதற்காக ஒரு குரு அப்படின்ற வடிவத்திலிருந்து அவருடைய வேலையை செய்திருக்காரு. சாயாவாதி கவியோனே இசி ரூப்புக்கோ அப்புனாயா ஹயா. சாயாவாதி கவிஞர்கள் இந்த மாதிரியான வடிவத்தை தான் அவங்களுடைய ஸ்டைலாக எடுத்துக்கிட்டாங்க. சேனாபதி ஆதி கவியோனே prakriti chitran கே உத்தீபன் ரூப் கா பிரயோக் கியா ஹே. சேனாபதி போன்ற கவிஞர்கள் வந்து இயற்கையினுடைய இப்படிப்பட்ட வர்ணிப்பை கொடுப்பது, அதாவது உத்தீபன் அப்படின்ற உபயோகத்தை வந்து உத்தீபன் அப்படின்ற அந்த வடிவத்தை பிரயோக்கியாக உபயோகப்படுத்தினாங்க. அடுத்து சாயாவாதிமே prakriti chitran, சாயாவாதி கவிதைகளில் இயற்கையினுடைய வர்ணனை எப்படி இருந்தது? கவி பிரகிருதி மே மானவி ரூப் ஹி நஹி தேக்தா மகர் உஸ்மே और अपने में एक ही ஆத்மா கி ஜலக் பாத்தா ஹே. கவிஞர் இயற்கையை வந்து மானவி ரூப் ஹி நகி ஒரு மனிதனுடைய ரூபத்தில் மட்டும் இல்லை, நஹி தேக்தா மகர் ஆனால் உஸ்மே அவுர் அப்னேமே அதுலேயே தன்னுடைய ஆத்மாவும் அதுலேயே ஒன்று அப்படின்ற ரூபத்தில் தான் வந்து அதை வெளிப்படுத்தினார். சரல் தரல் ஜின் துஹின் கனூ சே ஹங்சி ஹர்ஷதி ஹோத்தி ஹை அதி ஆத்மீய பிரகிருதி ஹமாரே சாத் உன்ஹி சே ரோத்தி ஹே. எந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா, இதில் வந்து மரங்கள் வந்து சரல் தரல் ஜின் துஹின் கனூசே அதனுடைய அந்த மரங்கள் கிளைகள் இது எல்லாமே வந்து ஆடுவது அதெல்லாம் பார்த்து அவர் எந்த மாதிரி சொல்கிறாருன்னா, ஹங்சி ஹர்சி ஹோத்திஹே மனிதர்களைப் போல் அது நம்மோட சேர்ந்து வந்து சிரிக்குது. அதி ஆத்மீய பிரகிருதி ஹமாரே சாத் அப்படிப்பட்ட நம்ம கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய மரங்கள் செடி கொடிகள் அந்த இயற்கைகள் இது எல்லாமே வந்து உன்ஹி சே ரோத்திஹே நம்மோட சேர்ந்து வந்து அதுவும் அழுகுது அப்படின்றாரு. தின்கர் ஜி கா வர்ணன் தேக்கியே, தின்கர் ஜி அவர்களினுடைய வர்ணனை எப்படி இருக்கு? நஹி फूलते कुसुम मात्र राजाओं के उपवन में अमित बार खिलते वे पुरसे दूर खंज कानन में. இது வந்து ரஷ்மிரதியில் வந்திருக்கு. कवि ने अपने क्रोध प्रकट करने के लिए यहाँ प्रकृति के नियम का वर्णन किया है. கவிஞர் இதில் வந்து தன்னுடைய கோபத்தை, குரோத் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு இந்த மாதிரி இயற்கையை யூஸ் பண்ணியிருக்காரு. प्रकृति का वर्णन एक शौक है. हर एक कवि के प्रकृति वर्णन में सजीवता और वास्तविकता दिखाई देती है. ஒவ்வொரு கவிஞர்களும் வந்து பிரகிருதி வர்ணன்மே இயற்கையினுடைய அந்த வர்ணனில் சஜீவத்தா ஒரு உயிரோட்டம் உள்ள மற்றும் வாஸ்தவிகதா ஒரு உண்மை நம்பகத்தன்மை வாய்ந்ததாகத்தான் வந்து அதை காட்டியிருக்காங்க, வெளிப்படுத்தியிருக்காங்க. பந்த் और शुक्ल ने आलंबन रूप को अपनाया तो सेनापति ने प्रकृति के उद्दीपन रूप को. பந்த்ஜி அவர்கள் சுக்லு ஜி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆலம்பன் அப்படின்ற நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அந்த ஆலம்பன் அப்படின்ற விஷயத்த அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. எதுக்கு? இயற்கையை வந்து வெளிப்படுத்துறதுக்கு. அதே போல் சேனாபதி அவர்கள் இயற்கையை தன்னுடைய பாலிருந்து அவருடைய இதில் படைப்புகளை வெளிப்படுத்துறதுக்கு உத்தீபன் அப்படின்ற முறையை கையாண்டார். பிரசாத் ஜி ने भवभूति की तरह प्रकृति के सौम्य और विकराल दोनों रूपों का वर्णन खूब किया है. இவர் வந்து பிரசாத்ஜி அவர்கள் இயற்கையை வந்து எந்த மாதிரி அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மென்மையாகவும் கடுமை இது ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரியான இயற்கை அந்த வர்ணனையை வந்து அவர் பிரயோகப்படுத்தினார். श्रीधर पाठक की कविताओं में प्रकृति के मानवीय रूप के दर्शन होते हैं. प्रकृति वर्णन सभी कालों में समान रहा है. ஸ்ரீதர் அவர்கள் வந்து பாட்டக் கி கவிதாவோமே படிக்கக்கூடியவங்களுக்கு அந்த கவிதைகளில் வந்து பிரகிருதிக்கே மாணவி ரூப் இயற்கை வந்து ஒரு மனிதனினுடைய வடிவத்திலேயே வந்து தர்ஷன் ஹோத்தே ஹே காண்பித்தார். பிரகிருதி கா வர்ணன் சபி காலோமே பிரகிருதி இயற்கையினுடைய படைப்பு அந்த வர்ணனை அப்படின்றது எல்லா காலங்களிலும் சமான் ரகாகை சமமாகத்தான் இருந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த ஹிந்தி காவியமே prakriti chitran அப்படின்றது உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் டைம் எடுத்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு செகண்ட் டைம் எடுத்து ஒரு சின்ன லைக், ஒரு கமெண்ட், அப்புறம் இதே மாதிரி praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அது மூலியமாக தான் எனக்கு நீங்கள் நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அது மட்டும்தான். ஒரு சின்ன like, comment, share and subscribe. I hope நீங்கள் அதை பண்ணுவீங்க அப்படின்றத நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புரியுது அப்படின்ற பட்சத்துலேருந்து தான் நான் உங்ககிட்ட இருந்து இது எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, பக்தி வ ரீத்திகால்மே, பக்திகால் மற்றும் ரீத்திகால் இதில் வந்து இயற்கையினுடைய வர்ணனை எப்படி இருந்தது?
भक्ति और रीतिकाल के काव्यों में वियोग के दृश्यों में प्रकृति वर्णन का ज़्यादा प्रयोग हुआ है. பக்தி கால் மற்றும் ரீதிகால், நம்ம காலங்கள் படிச்சிருக்கோம் இல்லையா? பக்தி கால், ரீதிகால், வீர்காத்தா கால் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து பக்தி கால் மற்றும் ரீதிகால் இதில் வந்து கவிஞர்கள் வியோகுகே திருஷ்யோமே பிரிவு துயரத்தை காட்டுவதற்காக பிரகிருதி வர்ணன் பிரிவு துயரத்தை காட்டுவதற்காகத்தான் வந்து இயற்கையினுடைய வர்ணனையை ஜியாதா பிரயோக் ரொம்ப அதிகமாக உபயோகப்படுத்தியிருக்காங்க. பிரகிருதி வர்ணன் கே துவாரா கவி வியோக் கி மாத்ரு கோ படா தேத்தா ஹை. இந்த இயற்கையினுடைய வர்ணனையை துவாரா அதன் மூலியமாக தான் வந்து அந்த இயற்கையினுடைய வர்ணனை உபயோகத்தினால தான் கவிஞர்கள் வந்து பிரிவு துயரத்தை ரொம்ப படா தேத்தாக ரொம்ப அதிகப்படுத்தி காமிக்க முடியும். இப்போ வறண்ட இடமா இருக்குது அப்படின்னா நீ அவ இல்லாத இந்த இடம் வறண்ட இடமாக இருக்குது. இப்போ வியோகு இதை வந்து நம்ம கோபிகைகள் வந்து எப்படி சொன்னாங்க, நில ஒளி கூட வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த பிரிவு துயரத்தை அதிகப்படுத்தி காண்பிப்பதற்காக இயற்கை வந்து வர்ணனிக்கப்பட்டுள்ளது. பிரகிருதி சம்ருத்தி கோ சஜீவதா பிரதான் கர்த்திகே. அதான் இயற்கையினுடைய அந்த நினைவு, அந்த பிரகிருதி சம்ருத்தி நினைவலைகள், அந்த ஒருத்தங்களை பற்றின அந்த விஷயம் அதெல்லாமே வந்து நினைவுகள் இதெல்லாமே வந்து சஜீவதா பிரதான் கர்த்திகை உயிரோட்டம் உள்ளதாக இருக்கணும் அப்படின்றதற்கு இந்த விஷயங்களெல்லாம் உபயோகப்படுது. சம்ருத்தி விரஹ் பர் ஏக் பிரகார் சே ஜீன் சடா தேத்தி ஹே. அடுத்து ஏகாத்ம தத்துவம் அப்படின்னா எல்லாம் ஒரே இதுதான் அப்படின்றதற்கான அந்த தத்துவம். பிரசாத், பந்த், நிராலா, வர்மா ஆதி ने तो प्रकृति को अपनी कविता में अनेक रूपों में चित्रण किया है. பிரசாத்ஜி, பந்த், நிராலா, வர்மா இவங்க எல்லாமே வந்து இயற்கையில் வந்து அப்னி கவிதாமே இயற்கையை பற்றின வர்ணனையில் தங்களுடைய கவிதைகளில் அநேக ரூபோமே நிறைய வடிவங்களில் வந்து சித்ரன் கியாக சித்தரித்து இருக்காங்க. உன்கே லியே பிரகிருதி சேத்தனா கா ஷரீர் ஹை ந கி ஜடு. அவங்களுடைய கருத்துப்படி அவங்களுடைய இதில் வந்து இயற்கை அப்படின்றது வந்து உடல் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஆணிவேர், அந்த உடலினுடைய அந்த மெய் அப்படின்றதே வந்து அதுதான். इस प्रकार प्रकृति और मनुष्य एकात्म तत्व में मिलकर एकाकर बन जाते हैं. ஸோ அந்த ஆணி வேரே அதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க காமிக்கிறது எந்த விஷயம் அப்படின்னா, பிரகிருதி और மனுஷ்ய இயற்கை மற்றும் மனிதன் ரெண்டுமே வந்து ஒன்று தான் அப்படின்ற அந்த ஏகாத்ம தத்துவமே மில்கர் அந்த ஏகாத்ம ஒற்றுமை அப்படின்ற அந்த இதில் வந்து ஏகாக்கர் பன் ஜாத்தேகே அதை தான் வந்து வெளிப்படுத்துது அவங்களுடைய படைப்புகள்லேருந்து இதுதான் வந்து புலப்படுது. யஹி தத்துவ ரகசியவாதுக்கா மூழ்கை. இந்த தத்துவம் தான் வந்து ரகசியவாத் கவிஞரில் வந்து மூல தத்துவமாக இருக்குது. பௌத்திக் கோ ஆத்தியாத்மிகதா பிரதான் கர்னா he கலா கா முக்கிய உத்தேசிய ஹை.
இதில் வந்து பௌத்திக்கோ ஆத்தியாத்மிகதா பிரதான் கர்னா, நம்ம இயற்கையினுடைய வந்து அந்த ஒரு நெருக்கம் அப்படின்றத வந்து அதை தான் வந்து வெளிப்படுத்துது, அதை வந்து பிரதானமாக கொண்டுள்ளதாக வந்து இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. கலைகளினுடைய அந்த முக்கிய நோக்கமாக இருக்குது. அடுத்து உபசங்கார் முடிவுரை. வர்த்தமான் யுக் பிரகிருதி கே சித்ரன் சம்பந்தமே அதிக் சம்பன்னகை. இப்போ இருக்க ப்ரெசண்ட்ல யுகத்தில் இருக்கக்கூட பிரகிருதி கே சித்ரன் இயற்கையினுடைய வர்ணனை அப்படின்றது நிறைய செழிப்பாகத்தான் இருக்குது. அதிக் சம்பன்னகை. वीरगाथा काल, भक्ति काल, रीति काल में कवियों का ध्यान प्रकृति वर्णन की ओर नहीं गया. வீர்காத்தா கால், பக்தி கால், ரீதி கால் இது எல்லாத்துலேயுமே வந்து கவிஞர்களினுடைய அந்த கவனம் அப்படின்றது பிரகிருதி இயற்கையினுடைய வர்ணனை அப்படின்றதுனோட மட்டும் அது வந்து இல்லை. மகர் ஆதுனிக் கவியோं ने प्रकृति वर्णन अपनी कृतियों में खुलकर किया है. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கவிஞர்களினுடைய படைப்புகளில் இயற்கையினுடைய வர்ணனை அப்படின்றது அப்னி கிருத்தியோமே ரொம்ப ஓப்பனாக, ரொம்ப அந்த இயற்கையினுடைய படைப்பு அப்படின்றது ரொம்ப ப்ராடாக ரொம்ப பெருசாக இருக்குது. छायावादी युग में प्रकृति के चित्रण की दबी हुई भावनाओं का विकास मिला. சாயாவாதி யுகத்தில் கூட அந்த மாதிரி கவிதைகள் எழுதுகிற சமயத்தில் கூட பிரகிருத்தினுடைய அந்த சித்தரிப்பு வர்ணனை அப்படின்றது தபி ஹுயி பாவனா ரொம்ப அடக்கப்பட்டு ஒரு என்ன சொல்கிறது, இதுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடு, ஒரு அடக்கப்பட்ட நிலையில தான் அந்த உணர்வுகள் வந்து இருந்தது. பிரகிருதி நே உன்கே நிராஷ் மன் கோ ஆஷா சே பர் தியா. இயற்கை அப்படின்றது அதனுடைய நிராசையான அந்த மனது அப்படின்றதனுடைய ஆசைகளால் நிறைந்திருக்கு, நிறைய அதனுடைய மனதில் இருக்கு. भर दिया. मगर प्रकृतिवाद की कविता में प्रकृति वर्णन के लिए कोई खास स्थान मिला. ஆனால் பிரகிருதிவாத் கவிதைகள் இருக்குல்ல, அதில் வந்து இயற்கையினுடைய வர்ணனை அப்படின்றதுக்கு கோயி காஸ் தான் எந்த ஒரு சிறப்பான இடமும் வழங்கப்படவில்லை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது புரியுது அப்படின்னா please like, comment, share and subscribe பண்ணுங்கள். इस प्रकार हम देखते हैं कि छायावादी कवियों की रानी थी प्रकृति. ஸோ இந்த எல்லா விதத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா சாயாவாதி கவிஞர்கள் தான் வந்து அந்த கவிதைகள் தான் வந்து பிரகிருதி ராணி, இயற்கையினுடைய ராணி, அதாவது இயற்கையை வந்து ரொம்ப பெரிய அளவில் அந்த படைப்புகள் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த ஹிந்தி காவியமே prakriti chitran அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் எடுத்த விதம் புரிஞ்சுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Okay friends, bye.